இரக்கம் என்பது ஒரு மிக நல்ல குணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா எப்பவுமே அதை அப்படி நம்ம சொல்ல முடியாது. சில சமயம் சில பேருடைய பழக்கம் என்னன்னா, யாரை பார்த்தாலும் ஐயோ பாவம் அவங்களால முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது அதனுடைய விளைவு என்னன்னா, அந்த மனிதருக்கு மனசுக்குள்ள தன்னை பற்றிய ஒரு பலகீனமான எண்ணம் வந்துடும். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, கவலைப்படாதீங்க சரியா போயிடும், நீங்க இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறீங்க, don't worry அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மனமும் அதை நம்பும், சரி நமக்கு சரியாயிடும். ஆனா அவங்கள போய் பார்த்துட்டு ஐயோ பாவம் நீங்க இப்படி ஜுரம் வந்துருச்சே, பாவம் நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, பாவம் நீங்க இவ்வளோ வேலை உங்களுக்கு அதிகமா இருக்கே, பாவம் நீங்க இவ்வளோ பண கஷ்டத்துல இருக்கீங்களே, இப்படி பேசுனீங்கன்னா அவங்க மனம் என்ன ஆகும்னா, ஐயோ பாவம் நாம பாவம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பலகீனம் வந்துடும். அது அவங்களுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, இந்த மாதிரி மற்றவங்களை பார்த்து அது உண்மையான இரக்கமாக கூட பல நேரம் இருக்காது. ஏன்னா உண்மையான இரக்கம் இருந்தால் இப்படி வாய் வார்த்தை வராது. ஆனா இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்க மனசுக்குள்ள நீங்க ஏதோ ரொம்ப மற்றவங்களை விட உயர்வுங்கிற மாதிரி ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாயிடும். அது நிச்சயமாக உருவாகும். அதனால அடுத்தவங்களை பார்த்து நம்ம இரக்கப்படுறதை விட, நம்ம சிம்பத்தைஸ் பண்றதை விட எம்பத்தைஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்பத்தைஸ் பண்றதுங்கிறது இரக்கப்படுறது, எம்பத்தைஸ் பண்றதுங்கிறது அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய உணர்வுகளை நம்மால் முடிந்தவரை உண்மையாக ஆத்மார்த்தமாக புரிந்து கொள்வது. அப்படி புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்னா, கவலைப்படாதீங்க, இப்ப இது பிரச்சனை தான், ஆனா கண்டிப்பா சரியாயிடும், நீங்க வந்து வருத்தப்படாதீங்க, என்ன செய்யணும்னு யோசிங்க, அந்த மாதிரி நம்ம பேசுவோம். முடிஞ்சா அவங்களுக்கு ஏதாவது உதவுவோம். அதனால பாவம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வந்து எல்லாரையும் பார்த்து சொல்றதுங்கிறது அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காதுங்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய mind, நம்ம மனம் அதை சொல்றோம்னா நம்ம என்னவோ ரொம்ப சாதிச்ச மாதிரி, நம்ம அவங்கள விட உயர்வுங்கிற மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத திங்கிங், அந்த தாட் பேட்டர்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வந்துடும். அதனால ஒருத்தரை பார்த்து இறக்கப்படுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் யோசிங்க. இறக்கப்படுறது ஓகே, பட் நம்ம பேசுற விதம் நிச்சயமாக அது அவங்க மனசுல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அவங்க என்ன பிரச்சனையில இருக்காங்களோ அதுல இருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கிற மாதிரி பேசுங்க. சும்மா பாவம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தாதீங்க, அது யாரையுமே பலசாலி ஆக்காது.